பாபாக்கு பிறகு அதிகமான வழக்கு போடப்பட்ட வழக்கு வாங்கிய ஒரே தலைவர் எங்களுடைய அண்ணன் சீமான் அதனால பள்ளி பாபாய் கொண்டாடுகிற தகுதி அண்ணன் சீமானுக்கு இருக்கு வளர்த்த பெண்ண கல்யாணம் பெரியாரா எனக்கு வாரிசு வேணும் ஆனா நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று ஈழத்து பெண் புனிதாவை தன் வளர்ப்பு மகளாக வளர்த்த எங்கண்ணும் பள்ளி மாபா பெரியாரடா ஜெயலலிதா நெஞ்சிலே மிதிக்கிற எதிரி ஆனால் கருணாநிதி முதுகலை குத்துகிற துரோகி நீ எதிரி விடு துரோகிக்கு எதிராக போராடி என்று நின்னார் என்னாச்சு குண்டு வெடிச்சது மேல பார்த்தோம் போயா போச்சுங்கிறான் ஜெயந்தி நரவேந்திரன் குத்த குண்டு வெடிச்சது சத்தமா அடிச்சு மேல பார்த்தோம் போயா போச்சுன்னாங்க எல்லாமே ஸ்கை விட்னஸ் தான் ஒன்னு ஹை விட்னெஸ் இல்லன்ட்டாரு தன் வாழ்நாள் முழுவதும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடிய புனித போராளி அண்ணன் பழனி பாபா அவர்களுடைய புகழை போற்றுகிற இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகிற நாம் தமிழ்ச்சி உறவுகளுக்கும் அண்ணன் விட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் நாம் தமிழர் கட்சி எதற்காக புனித போராளி பழனி பாபாவை கொண்டாடணும் அப்படின்னு ஒரு கேள்வி பல பேருக்கு இருக்கு குறிப்பா இஸ்லாமிய கூடிய மக்களுக்கே இருக்கு இஸ்லாமியர்கள் உண்மையிலேயே புனித போராளி பழனி பாபாவை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவருடைய கருத்தை ஏற்றுக் கொண்டிருந்தால் அவருடைய சிந்தனையை ஏற்றுக் கொண்டிருந்தால் ஒரு இஸ்லாமியம் கூட திமுக ஓட்டு போட மாட்டான் அவர் எதிர்த்து போராடியது ஜெயலலிதா நெஞ்சிலே மிதிக்கிற எதிரி ஆனால் கருணாநிதி முதுகலை குத்துகிற துரோகி நீ எதிரி விடு துரோகிக்கு எதிராக போராடி என்று நின்றார் ஆனால் மொத்த இஸ்லாமியர்களும் பெரும்பான்மை இஸ்லாமியர்களும் கண்ணை மூடிட்டு உதய சொல்லி ஓட்டு போடுறாங்க அப்ப பள்ளி பாபாவுடைய பேச்ச அவங்க கேட்கல அவர் கேட்கலங்கிறது அவர் இருக்கும் போதே அவருக்கே தெரிஞ்சிருக்கு கோவிச்செட்டி பாளையத்துல கூட்டம் ஜெயலலிதாவுடைய ஆட்சி எதுக்கு புடிந்த போராளி பள்ளி பாபா கொண்டாடுறோம்னா அதனாலதான் அவரை கொண்டாடுறோம் கோவிச்செட்டி பாளையத்துல கூட்டம் ஜெயலலிதாவுடைய ஆட்சி ஏற்கனவே நூத்தி முப்பத்தி நாலு வழக்கு நூத்தி இருபத்தி முறை சிறை அப்போ இவன் செயல போட்டாலும் அடங்க மாட்டான் வழக்கு போட்டாலும் அடங்க மாட்டான் என்னதான் இவன் கூட்டத்துக்கு மக்கள் யாரும் போக கூடாது ஜெயலலிதா தடையை போடுறாங்க புது தடை இது உடனே நீதிமன்றம் போறாரு நீதிமன்றம் போய் நம்ம எப்படி செய்யமானவர்களுக்கு பழனி பாபா குறித்து கூட்டம் கூட அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றம் போனோமோ அப்படி பழனி பாபாவும் நீதிமன்றம் போறாரு நீதிமன்றத்துல போய் தடையை உடைச்சு கூட்டம் நடத்த அனுமதி வாங்கிறாரு ஆனா மக்கள் கூட கூடாது ஜெயலலிதா சொல்லுது சரி வேண்டாம் மக்கள் கூட வேண்டாம் இந்தியால உலகத்திலே ஒருத்த மக்கள் கூட கூடாது தடையை போட்ட பிறகு நூத்தி ஐம்பது எரும மாடை கட்டி அவர் சொல்றாரு ஒரு என் கூட்டத்துக்கு எந்த மாடு வரக்கூடாது பேசுறேன் மத்த எரும மாடுக்கு புரியாது ஒன்றரை நேரம் எரும மாட்டு கிட்ட அரசியல் பேசிய ஒரே தலைவர் எங்க அண்ணன் பாபா அதனால பழனி பாபா கொண்டாடுறோம் சாதாரண ஆள் கிடையாதுங்க சாதாரண ஆள் கிடையாது முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு நூத்தி முப்பத்தி ஆறு வழக்கு போட்ட என்ன பண்ணுவோம் செந்தில் பாலாஜி வழக்கு போட்டாங்க அதிக சம்பளம் அவருக்கு அஞ்சு லட்சம் ரோஹித்தை வச்சு ஜாமீன்ல வாய்ந்தபடி வந்தாங்க நூத்தி முப்பத்தி ஆறு வழக்கு நூத்தி இருபத்தி ஆறு சிறை நூத்தி இருபத்தி ஆறு முறை ஜெயிலுக்கு போயும் அவரே அவருடைய வழக்குல வாதாடி வழிவந்த ஒரே தலைவன் எல்லா வழக்கிலையும் உடைத்த ஒரு தலைவன் அண்ணன் பழனி பாபா போடுவாரு நீதிமன்றத்துல போனா குண்டக மண்டலம் பேசுவாரு நீதிபதி அப்பா சாமி தயவு செய்து வழக்கை ரத்து பண்ற நீ போயிரு அப்படித்தான் என்ன பண்ண ராஜீவ்காந்தி கொலையை பத்தி அந்த சாவை பத்தி பேசுற ராஜீவ் காந்தி மரணத்தை பத்தி பேசிட்டிவான காலகட்டம் இன்னைக்கு ராஜீவ் காந்தியுடைய ஒரு ஒரு தளத்தை அண்ணன் சீமான உருவாக்கிருக்காங்க ராஜீவ்காந்தி எங்க இனத்துக்கு என்ன செஞ்சாரு நாங்க என்ன பண்ண ஒரு தளத்தை உருவாக்கிட்டோம் ஆனா அன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்னு காலகட்டத்தில் ராஜீவ் காந்தி கொலை கொடுத்து பேச முடியாது ஏன்னா இருபத்தி நாலு பேருக்கு தூக்கு தண்டன நூத்தி இருபத்தி ஆறு அக்யூஸ்ட் தமிழ்நாடு முழுக்க தமிழ் தேசியம் விடுதலை பேசினாலே வழக்கு செயல் தடா போட்டா அந்த காலகட்டத்துல சொல்றாரு இந்த ஒருத்தர் இறந்திருக்காரு தானுன்னு ஒரு அம்மா வந்து குண்ட கட்டி பாஞ்சா சொல்றாங்க நான் கேக்குறேன் எப்படி தானு உடம்புல குண்டு வந்திருக்கும் இந்த பாட்டுல நான் வந்து குண்டு வைக்கிறேங்க இந்த பாட்டுல குண்டு வச்சா இந்த பாட்டுல வெடிக்குமா பக்கத்துல இருக்க அந்த மைக்கு வெடிக்குமா பாட்டுல தானே வெடிக்கும் காந்தி உடம்பு பீஸ் பீஸா கிடக்கு தானு உடம்பு அப்படி இருக்குன்னா குண்டு கட்டுறது யாரு அப்படின்னு கேக்குறாரு அன்னைக்கு கட்டாரு வழக்கு போது அங்க வழக்கு போது எப்படிங்க இதை சொன்னீங்க காந்தி வந்து இவ்வளவு விட்னஸ் இருக்க எங்க விட்னஸ் விட்னஸ் கூப்பிடு யார் விட்னஸ் அவன் வாழைப்பாடி ராமமூர்த்தியை கேட்டா குண்டு வடிச்சது வானத்தை பார்த்தோம் வாயா போச்சுன்றான்

இப்பொழுது பழனி பிறகு அதிகமான வழக்கு போடப்பட்ட வழக்கு வாங்கிய ஒரே தலைவர் எங்களுடைய அண்ணன் சென்றவர் சீமான் அதனால பழனி பாபாய் கொண்டாடுற தகுதி அண்ணன் சீமானுக்கு இருக்கு அவருக்கு நூத்தி முப்பத்தி ஆறு வழக்கு எங்க அண்ணனுக்கு ஒரே நாள்ல இருநூறு புகாரு எழுபத்தி ஆறு வழக்கு நான் கோச்சுக்கிறேன் எதுக்கு நீங்க நூறு வழக்கு கொடுக்கல செண்டம் போட வேண்டாம் ஒரே நாள்ல ஏய் சீமான்னு ஒருத்தரு தலைவர் பிரபாகரன் கூட புகைப்படம் எடுத்ததுனால ஈழத்துக்கு போனதுனாலையும் அவர் கூட நாங்க நினைச்சிட்டு இருக்கான் வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு என்று சொல்லி எங்கள் தலைவர் படத்தை தமிழ்நாடு முழுக்க ஒட்ட வைத்த எங்க அண்ணன் கூட நான் வர்றதுக்கு முன்னாடி தலைவர் பிரபாகரன் நமக்கு தெரியாது அதே போலதான் புனித போராளி பள்ளிபாபா தெரியாது சத்தியமா தெரியாது எட்டமலை சீனிவாசன தெரியாது அயோத்தாச பண்டிதரே தெரியாது மாபோசியை தெரியாது யாருக்கு தெரியும் எத்தனை சத்தியம் சொல்லுங்க எத்தனை பேருக்கு இந்த கூடுதல் இருக்கு பழனி பாபா யாரும் தெரியும் தெரியாது பழனி பாபாவை ஒவ்வொரு தமிழ் தருவிலும் கொண்டு போய் சேர்த்தவர் அண்ணன் சந்தவன் சீமான் என்பதுல அண்ணன் தடாரவியும் கூட மறுக்க முடியாது ஏன்னா குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்க பார்த்தாங்க அவரது தீவிரவாதியாக பயங்கரவாதியாக எப்படி தலைவர் பிரபாகரனை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக மாற்றிவார்களோ அப்படி அண்ணன் பழனி பாபாவையும் தீவிரவாதியா பயங்கரவாதியா மாத்தினா இந்த நாட்டுல யாரை நம்ம பெரியாரா கொண்டாடிக்கணும் தெரியுமா யாரை கொண்டாடிக்கணும் எழுபத்தி வயசுல இருபத்தெட்டு வயசு பெண்ண வளர்த்த பெண்ண கல்யாணம் பண்ணவன் பெரியாரா எனக்கு வாரிசு வேணும் ஆனா நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று ஈழத்து பெண் புனிதாவை தன் வளர்ப்பு மகளாக வளர்த்த எங்க பள்ளி போவா பெரியாரடா வாரிசுதான் உருவாக்குறார் வளர்த்தார் ஈழத்து பெண் புனிதாவை இன்னைக்கு புனிதா வளர்ந்து பெரிய மனுஷி ஆகி இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது உங்களுக்கு ஆனா இன்னைக்கு மூணு கல்யாணம் பண்ணவன் மூணு கொண்டாட்டிகிட்டவன் வப்பாட்டி வச்சவனெல்லாம் அந்த நாட்டுல தலைவனா கொண்டாடுனா நான் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறேன் என்னைக்கு வேணாலும் எனக்கு சாவு வரலாம் வழக்கு வாங்கிட்டேன் அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம் தா அத்தா வேண்டாம் தா அப்படின்னு கடைசி வரைக்கும் கொண்ட கொளையில உறுதியா நின்னார் சாதாரணமா சண்டை செயல் அவர் அவருடைய வரலாற்றை நாம் படிக்கிற பொழுது நான் புழை செய்து இருக்கும்போது பழனிபாபோட வரலாறை படிச்சேன் தொடர்ச்சியான சிறை நூ முந்நூத்தி முப்பது நாட்கள் சிறை திருச்சியில ஒரு ஐம்பத்தெட்டு நாள் அப்புறம் பாளையங்கோட்டையில ஒரு அம்பத்தி நாலு நாள் வெளியே வந்த உடனே திருப்பி குண்டாஸ் போட்டு திருப்பி இருநூத்தி பதிமூணு நாள் புனல் செயற சிறை அது லாக்டவுன் காலகட்டம் அந்த நினைச்சா கூட என்ன பார்க்க முடியாது வழக்கறிஞர் மனு கிடையாது மனு பொருத்தம் கிடையாது ஒரு கொடும் காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல அப்பொழுது பழனிபாபா புத்தகத்தை படிச்சேன் அப்பத்தான் தெரிஞ்சுட்டேன் ஏன்னா நூத்தி இருபத்தி வழக்கு போட்டு மூணு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை வாங்கி ஒருத்த வெளியே வந்திருக்கா நம்மாலும் இந்த வழக்கை உடைக்க முடியும் நாம் தமிழ் வழக்கறிஞர் உடைப்பாக என்ற நம்பிக்கை வந்தது அவர் புத்தகத்தை படித்த போது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் தமிழ் இளைஞர் இருக்கு அதனாலதான் என்ன பண்றான் அவரும் டேஞ்சரஸ் அவரை பத்தி பேச இருக்கிற ஆளுக்கு டேஞ்சரஸ் அதனாலதான் பள்ளியில கூட்டம் போட்டா சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் பள்ளியில கூட்டம் போட்டா சிலைக்கு பிரச்சனை வந்துடும் உயர் நீதிமன்ற நீதிபதி சொல்றாங்க ஏன் சிலைகளை பொது வழியில் வைக்கிறீங்க அவங்கவங்க கட்சி அலுவலகத்தில் வச்சுக்க வேண்டியதாங்க அப்படின்னு கேக்குறாங்க நாங்க வரும்போது அது நடக்கும் சிலைகள் நிறுவப்படும் எங்கள் தமிழ் முன்னோர்களின் சிலை நிறுவப்படும் தமிழர் அடையாளங்கள் நிறுவப்படும் தமிழ் இன விரோதிகளுடைய சிலைகள் அவர்கள் அலுவலகத்துல கொண்டு பத்திரமாக வைக்கப்படும் அந்த காலமும் உருவாகும் அதனால பழனியில கூட்டம் போட்டா சென்சிட்டிவா மாறணும்னா நெய்க்காரப்பட்டியில வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் தேவர்கள் நாடார்கள் கோணார்கள் செட்டியார்கள் பிள்ளைமார்கள் ஆசாரிகள் எல்லோரும் நான் கேட்கிறேன் நெய்க்காரப்பட்டியில ஒத்து காசு கொடுக்காம ஒரு கோட்டர் கோழிக்கு பிரியாணி கொடுக்காம இவ்வளவு கூட்டத்தை யாராவது ஒருத்தரை தண்ட சொல்லுங்க இவன் சொல்றான் நாம்தகிச்சு கூண்டோடு காலி திண்டுக்கல் விளைகிருச்சு பழனி போயிருச்சு நாம்தகி விழுப்புரம் விளைவிருச்சு சேலம் விளைவிருச்சு மதுரை விளையாடுச்சு எடுத்து போடுற போடுற நல்ல டாக்டருக்கும் நல்ல நர் பிரசவம் போடுங்க பேசுறோம் பட் நம்ம ரொம்ப கான்சியஸா பேசுவோம் கான்ஸ்டியூஷன் படி பேசுவோம் காட்டு அவர் போயிருவாரு இவர் போயிருவாரு கூலிக்கு மாரடிக்க வருகிறவன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வருகிறவன் தன்னை முன்னிறுத்திக் கொள்ள வருகிறவன் நாம் தம கட்சியை பயன்படுத்தி போவான் ஆனால் பிரபாகரன் பிள்ளைகள் சீமானுடைய வளர்ப்புகள் நாங்கள் வெற்றியோ தோல்வியோ வாழ்வோ சாவோ சாதனையோ சோதனையோ வேதனையோ இன்பமோ துன்பமோ செத்தாலும் வாழ்ந்தாலும் எங்க அண்ணன் சீமானுக்கு தாண்டா சீமானுக்கு தான்

காருக்குள்ள போங்க சொல்ல முடியாது சில வார்த்தைகள் தான் வெஜிடேரியன் சில விஷயங்கள் நான் வெஜிடேரியன் அதெல்லாம் பேச முடியாது அது வழி வேற டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் பேச முடியாது நீங்க காருக்குள்ள பயணப்படி பாருங்க அவர் தேவா இயக்குவாரு ஹிமாயின் இயக்குவாரு பாக்கிராசன் இயக்குவாரு சாரதி இயக்குவாரு செந்தில் இயக்குவாரு வாய்ப்புள்ள ராஜா வாய்ப்புள்ள இவர் இந்த இனத்தை இயக்க வந்தவர் எங்களை உருவாக்கினா இன்னைக்கு சாட்டை துறைவர் ஒரு சின்ன பையன் ஒரு மெடிக்கல் ரப்ப ஒரு பையன் வச்சுக்கிட்டு மருந்து வித்துக்கிட்டு ஆங்கிலத்தில் பேசிக்கிட்டு ஆறு மணியான படம் பார்த்து தெரிஞ்ச என்னை தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒட்டுமொத்த உலக தமிழருக்கும் என் தம்பி என்று அறிமுகம் செய்து வைத்தவன் எங்க என்ன செய்யுமாண்ட ஒரு சாதாரண குக்கிராமத்துல பிறந்த நாங்க என் தம்பி இடுமாவளம் கார்த்தி கூகுள் மேப்ல இடுமாவளம் ஊர் கிடையாது

ஐம்பது பேர் பலியானா ஐநூறு புலியானான் வரலாறு இங்கே அஞ்சு பேர் விலகினால் ஐயாயிரம் பேர் சேருவான் இந்த கூட்டம் முடிந்துவிட்டு நாங்கள் குறிப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தினால் ஆயிரம் பேர் நெய்க்காரப்பட்டியில இணைகிறார் என்று செய்தி வரும் அதான் நாம் தமிழக வளர்ச்சி அப்போ ஒரு கால் புணிச்சில வன்மத்துல பொறாமையில நாம் தம்ப வீழ்த்த நிக்கிறான் அப்படித்தான் பழனி பாபா அவருடைய கூட்டத்தை போட்டால் சீமான் பேசுகிற பேச்சில் இஸ்லாமியர்கள் எழுச்சி பெறுவார்கள் உண்மையான இஸ்லாமியர்களுக்கு அவன் போதிப்பான் கூட சொன்னாங்க சொன்னாங்க எங்களுடைய ஏன் பள்ளி பாபா கொண்டாடுறோம் கூட்டம் முடிந்து போகும்போது இஸ்லாமிய சொந்தங்களை பாதுகாப்பாக போங்கன்னு சொல்லுவாங்க ஒரு முறை கூட அவர் நடத்திய பதிமூணாயிரம் கூட்டங்கள்ல இஸ்லாமிய சொந்தங்களே என்று சொன்னது கிடையாது என்மயிர் தமிழ் சொந்தங்களே என்றுதான் பேசியிருக்கிறார் நீங்கள் இஸ்லாமியரா இருந்தா உன்னை மதமா அடிப்பான் ஆனால் நாங்கள் பேசுகிற அரசியலை முன்பியவர் அல் ஜிகாத் என்றும் என்றும் தமிழ் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்தார் வன்னியர் பரையர் ஒற்றுமையை ஏற்படுத்தி வன்னியர் பறையர் இஸ்லாமியர் ஒற்றுமையை ஏற்படுத்தினாரு தேவரையும் தேவேந்திரையும் இணைக்கதற்குள்ள இறந்து போயிட்டாரு அவர் விட்ட பணியை தொடர்வதற்கு வன்னியரையும் தேவரையும் இஸ்லாமியரையும் பறையரையும் தால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் ஆசாரியும் பிள்ளைமாரையும் மரவரையும் கல்லறையும் எல்லோரையும் தமிழ் சாதியாக நினைக்கிற அவர் தம்பி சீமான் வந்திருக்கிறார் அவர் கரத்தை பிடித்து பள்ளி பாபா வளையல் நடப்போம் நன்றி வணக்கம்